ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோருக்கு பத்து கலைச்சொற்கள் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம இப்போது சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் போட்டாச்சு, அதை நான் வீடியோ தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேர்ட் டேர்ம் பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட். நெக்ஸ்ட்டு தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளன்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இவ்வளோ தான் கலைச்சொற்கள். நெக்ஸ்ட்டு செவன்த்து பார்க்கலாம். Thank you.